சிம்பிளாக ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம ரைஸ் சேமியா பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்டிக்கி இல்லாமல் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் சேமியா. கிட்டத்தட்ட இது இடியாப்பம் மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி மாவு ப்ளஸ் உருளைக்கிழங்கோட மாவு ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். இப்போ ஒரு பேனில் தண்ணி ஊற்றிட்டு உப்பு, அதுக்கப்புறமா ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் அது நல்லா தண்ணி கொதித்து வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசி சேமியா போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும், நல்லா வெந்துடும். இது ரொம்ப நேரம் வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எக்ஸாக்டாக நூடுல்ஸ் எப்படி பண்ணுவோம், சேமியா நார்மல் சேமியா எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து கொதிக்கிற தண்ணியில் இருந்திருக்கு. இப்போ இது வந்து கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சிடணும். இதில் எந்த ஃப்ளேவர் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். நான் வந்து செய்ய போகிறது கிட்டத்தட்ட ஒரு மஞ்சூரியன் ஸ்டைலில் பண்ண போகிறேன். ஃப்ரைட் ரைஸ் ஸ்டைலில் இருக்கும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கணும். அதான் இதனோட பதம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதக்கணும். லைட்டாக அந்த பூண்டு வந்து ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறம் வெங்காயம், Capsicum, முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், Carrot போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைப்ஸாக வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட மீடியம் டு ஹையில் வச்சு தான் நீங்கள் வந்து இதை நல்லா வதக்கணும். லோவில் வச்சிங்க அப்படின்னா என்னாகும் அப்படின்னா தண்ணி ரிலீஸ் ஆகும். அப்போது அந்த வெஜிடபிளில் இருக்கிற கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸோ நல்லா மீடியம் டு ஹையில் வச்சுட்டே பண்ணுங்கள். இதை வந்து தண்ணி ஊற்றி வதக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த காய்கறிகள்லேயே வந்து தண்ணி இருக்கும். இப்போது Red chilli flakes, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பன்னீர், ப்ரோக்கோலி இதுவுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான்வெஜ் அப்படின்னா நீங்கள் சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம், வேக வச்ச சிக்கன். இப்போ நம்ம அரிசி சேமியா வந்து இதில் போட்டுருவோம். சொல்லப்போனால் இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரைஸ் நூடுல்ஸ்ன்னு சொல்லுவோம். நல்லா இதையுமே மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நம்ம ஹோட்டல்ஸில் எப்படி பண்ணுவாங்க அதே மாதிரி நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து எல்லாமே உள்ளே இறங்கும் அந்த ரைஸ் சேமியாவில்.
இப்போது இதில் சாஸ் போடணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா tomato sauce, green chilli sauce, அதுக்கப்புறம் soya sauce, red chilli sauce எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ளேவர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் புளி தண்ணி கூட ஊற்றி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்து தேங்காய் பாலில் பண்ணலாம். அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஜஸ்ட்டு வேக வச்சு நம்ம தேங்காய் பால் அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா ஃபைனலாக நீங்கள் தேவைப்பட்டால் கூட நீங்கள் சால்ட்டோ மிளகுத்தூளோ இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள் கொஞ்சம் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நூடுல்ஸ் மசாலா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட மார்னிங் செஞ்சால் நைட் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சேமியா கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.